ஹாய் மக்களே, ஒரு மினி விலாக் தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மறுபடியும் ரெண்டாவது தடவை வந்திருக்கேன். வந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா பிபி எல்லாமே வந்து ஹார்ட் பீட் எல்லாமே செக் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பிபி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப லோவாகவே இருந்துச்சு. ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை போட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு பிபி ரொம்ப லோவாகவே காமிச்சிது. சரி நீங்கள் போய் உக்காருங்க அப்படின்ட்டாங்க. நான் வந்து உக்காந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஓஆர்எஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டு இதை குடிங்க, குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சார் வந்து பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் இதை குடிச்சிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன தான் சொல்லுங்கள், இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனாலுமே பார்த்திங்கன்னா நம்மளால் சும்மாவே இருக்க முடியாது. ஏதோ ஒரு வேலை செய்யணுன்னு தான் தோணும். நீங்களும் அப்படியான்னு சொல்லி சொல்லுங்கள்.
ப்ரெஷர் வந்து ரொம்ப லோ ஆகிக்கிச்சுங்க. எனக்கே தெரில எப்படி லோ ஆகுதுன்னு.
நார்மலாக இருக்கிறத விடவும் ரொம்ப கம்மியாக இருக்காம். ஏறவே மாட்டேங்குது.
நீங்கள்
மூணு தடவை செக் பண்ணி.
நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா எங்கேயோ விழுந்துருவீங்க சொல்லிட்டு டக்குன்னு கொண்டு வந்து ஓஆர்எஸ் வந்து கொடுத்துட்டாங்க.
எந்திரிச்சாலும் சரி, நடக்க நடக்க அப்படியே தானாக விழுந்துருவீங்க.
நூறுக்கு மேலே போகவே முடியுது. தொண்ணூற்றி அஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. தொண்ணூற்றி ஏ தொ அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தஞ்சா எண்பதுக்கு மேலே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. லோ ப்ரெஷர் ரொம்ப கம்மிங்கிறாங்க.
சாப்பிட்டேனே, ஆனால் ஏன் எனக்கு இப்படி ஆகுதுன்னு எனக்கு தெரில. எனக்கே தெரியுது, தூங்கிக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணுது.
அதான் டயர்ட்னஸ்ஸு, அந்த லோ ப்ரெஷரில் வர்ற அந்த தூக்கம், மயக்கம் எல்லாமே அது மயக்கம்தான் மொத்தத்தில்.
உப்பு போட்டு சாப்பிட சொல்கிறாங்க, ஊறுகாய் சாப்பிட சொல்கிறாங்க, மோர் மிளகா சாப்பிட சொல்கிறாங்க. ஒரு பத்து நாளைக்கு கண்டினியூஸாக அந்த மாதிரி சாப்பிடுங்கங்கிறாங்க. ஆனால் வேறெல்லாம் எது எதுவும் சாப்பிடல.
சரி குடி குடி, இது இது மாதிரி இப்போ கொடுத்துட்டாங்க, உடனே குடிங்க, ப்ரெஷர் லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
பாட்டி வதக்கி டஸ்ட்பின் அங்கே இருக்கு போட்டு.